ஓ ஓடு இருக்கிற இல்ல அப்படி கூப்பிடு ஓ இருக்கிறிய.
அம்மோய் பொண்ணு வந்துச்சுமா.
ஆமா, மூஞ்செல்லாம் என்னடா வெள்ளை வெள்ளையா இருக்குது?
தாய்ப்பால் தமிழ் பால் என்னை கொல்ல வந்த பேய்ப்பால்.
பேய் பாலா? பால் குடிச்சிட்டு வந்து நீங்க எங்க?
பால் பீச்சிட்டு வந்தேன். பால் சொசைட்டில.
ஓ, சொசைட்டில வேலை செய்யற.
ஆமாமா.
சரி, பொண்ணு வந்துட்டாளா?
ஆ, பொண்ணு வந்துருச்சு.
பொண்ணு எங்க எங்க போய் விழுந்த?
இல்ல பொண்ணு வந்துருச்சுமா.
பொண்ணு வந்துருச்சா?
ஆமா ஆமா தெரியுமா.
நான் கொஞ்சம் ஏடா கூடமான பொம்பளை, என்கிட்ட கொஞ்சம் ஒழுங்கு மரியாதை பேசணும். ஆமா, இல்ல வாயில பல்லு ஒன்று இருக்காது, சில்லற காசு மாதிரி கொட்டி போயிடும்.
ஆ
ஆமா, ஜாக்கிரதை.
சரி. ஆ ஆ ஆ அழகா யார் பத்த புள்ளையா?
இருந்தாலும் பெண் வந்த உடனே நல்லா அழகு காட்ட சொல்லு. ம், ஏன்டா?
சரி வர. அக்கா, அம்மா, பாப்பா, சின்ன பாப்பா,
யா
ஏண்டி இப்படி விஸ்குன்னு திரும்புற?
கூப்பிட்டிய இங்க நிக்கிறதா?
அப்பா ராணியம்மா. ஆமா அங்க நிக்குது.
இது ஆணியம்மா, ராணியம்மா.
ஆமா ஆணியம்மா, ராணியம்மா.
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஆமா ஆமா, கம்மி தான்.
கிழிஞ்சு போச்சு போ.
இப்போ என்ன பண்ணட்டும்? ஆ
போனே உன் அழகு கொண்டு போய் காட்டுக்கண்ணு, உனக்கு வேலையாம்மா.
அழகு காட்டினா அப்படியா?
ஆமா
என் அழகை பார்த்துட்டு அப்படியே அலறுவா பாரு.
சரி போய் பாரு.
நவரு.
ஆ
ஐயோ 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 ஐயோ, ஏன்டா டே புண்டவாயா, வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொம்பளை கூட்டிட்டு வாடானா சுடுகாட்டுல பாதி வெந்து வேவாத பொண தூக்கிட்டு வந்திருக்கிறேன். டேய், அங்க போய் பாடுறா.
போனமா அம்மா, நான் போனமா. ஐயோ ஐயோ, பத்திரகாளி சுற்றகாளி, போ.
ஏண்டா ஏண்டா நக்கி நாராயணா,
என்னவா பண்ற? ஏய் அழகாடுத்தானே போய் பேய் அண்ணிக்கிற.
இது அழகு காட்ட சொன்ன
அழகு இது அழகாம்படுது.
என்னன்னா
ஏய், அழகு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நல்லா கல்லுல பொறுக்கிட்டு சிரிச்சு முஞ்சோர வர சொல்லு.
அம்மா ஆ கல்ல பொறி சிரித்து போடு.
சிரிச்சு படுத்து படுத்து என்னடா சிரிச்சு முஞ்சோர வர சொல்ற?
என்னம்மா சிரிச்சுக்கிட்டா? ஆ அழகெல்லாம் வேணாமாம்மா.
ஒரு நினப்புல இல்லை, நீ தூக்க நினப்புல இருக்கிற பாவம்.
ஆமா அழகு வேணாமாம்மா, சிரிச்சுக்கிட்டு போறதாம்மா.
ஆ திருச்சிக்கு போறதா?
திருச்சிக்கு போகாத என்ன பஸ் இருக்காது.
ஆ அட சிரிப்போட இப்ப சிரிக்கிறேன் பாரு.
சிரிச்ச முகத்தோட போ. ஆமா ஆ சரி அம்மா வருவாம்மா.
இப்ப நல்லா வருவான்னு நினைக்கிற, போய் பார்க்கலாம். ஐயோ ஐயோ, எலும்பு கூடு மண்டவோட மாதிரியே தெரியுதே. நாசமா போனவனே, என்னடா போட்டு புள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கிற வேலைக்கு?
ஏமா
2000 ரூபாய் காசு கொடுத்து காசு வீணா போனதாண்டா மிச்சம். அங்க பாடுற.
போ.
ஏய், அங்க என்ன சுவிட்ச் பாக்ஸ் வச்சிருக்கிற, அடிக்கடி துப்புற.
அங்கதான் மெயின் பாக்ஸே இருக்குதுமா.
போப்பா, நான் பேசிக்கிறப்போ.
இதான் புள்ள.
அடியே இவனே என்ன தவளையா?
ஏன் தவளை? ஆ
அடி டங்கு டிங்கு மாதிரி இவன் டவுன் வித்து கேப் மாதிரியாமா?
நீ தான் கசகர கத்தால காதல பித்தால நீ பேசுற. நீ
அடி வித்தாரங்களை வரவடிக்க போனாலா கத்தமிழ் கொத்தோடி ஏறிச்சாமா?
ஐயர் மிளவா சுரி இருக்குதா, அஞ்சாறு மிளவா ஜஞ்சனுக்கு போடுது அவளுக்கு.
அடி சேலத்தெடுத்து திப்பா பொச்சு முளத்து நக்கப்பான்னு சொன்னாங்களாமா?
ஆ உத்தர பத்தினி ஊர்வலம் போனாலும் வீட்டுக்கு ஒரு சுலாத்தை எடுத்ததா
ஏய் இதுக்குதான் அப்பயே சொல்லியிருக்காங்க, ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி போய் கோமாளி நாங்க.
என்ன அதேதான் சொன்னாங்க.
ஆ
கார்த்திகை மாசம் கூம்பு சின்ன பசங்களை நீ போய்
என்னடி என்னடா இவங்கிட்ட கதை கூட ஜெயிக்க முடியாதா ஏண்டி வீட்டு வேலைக்கு வந்திருக்கிற ஒழுங்கு மரியாதை வேலை தான் செய்யலாமா?
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ. வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ.
ஆளை பாரு, மூஞ்ச பாரு, தலையை பாரு, கண்ணை பாரு, மூக்க பாரு, வாயை பாரு, என்னடி ஒரு பக்கம் திறந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் மூடிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஆம்பளைங்க உட்காந்துருக்கிறது எப்படி இருப்ப நீ? கருமாந்திர பிடிச்ச முண்டை.
எப்படி இருக்கிறது?
பொம்பளைக்கு பாரு கரும புடவைக்கு மேல போட்டு முன்ன
புடவை மேலே போடணுமா?
புடவை எடுத்து மேல போடு.
என்னப்பா வம்பா போச்சு, புடவைய மேலே போடுறதா? ஆ போட்டுட்டேன்.
ஏய் கரண்ட் அடிச்சுனா பொச்செல்லாம் போக வந்துண்டிய, அது மேல போட்டேன்னா எப்படி?
யா
ஆனா நாசமா போன முண்டை இங்க வாடி. ஒரு பொம்பளையா பிறந்தா புடவை கட்ட தெரியாது, ஆம்பளை பிறந்தா அறிவு வேணுமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா?
ஆ நீதாம்மா குமிச்சு பார்த்து முன்னாடி போட்டு.
புடவைய நல்லா முன்னாடி போடு, குமிஞ்சு பார்த்து நல்லா குமிஞ்சு பார்த்து இப்படி முன்னாடி போட்டு நல்லா. பொம்பளைன்னா அடக்க கொடுக்கும். என்னடி குமிஞ்சு அடியில குமிஞ்சு பார்த்துட்டு இருக்கிற?
ஆ போட்டுட்டேன்.
யாருக்கு யாருக்குது?
ஓ பூசாரியோ
பூசாரி மேலதான் கண்ணா இருக்கிறா. கூட்டிட்டு வந்து விட்டுருங்கப்பா பூசாரிய.
வந்து படுத்துவாங்க.
ஏய் ஏண்டி இப்படி உன கடை சொன்னேன்?
நீ தானே புடவை குமிச்சு பார்த்து முன்னாடி போட சொன்ன.
அடா நல்லா உருட்டி சுருட்டி கட்டுறி புடவைய.
உருட்டி கட்டுறதா?
உருட்டி கட்டு நல்லா. பொம்பளைய லட்சணமா உருட்டி கட்டினால பரவாயில்ல.
அப்படி சொன்னா பரவாயில்ல.
பொம்பளைய பாரு, ஆளை பாரு, இவளை இவளெல்லாம் எப்படிதான் இடுப்புல நிக்குது புடவை.
உருட்டி சுருட்டி கட்டுறதான்.
போச்சுடா, அவ்வளவுதான் கேமரா, அவ்வளவுதான். ஏண்டி என்ன கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கிறாங்க, தீர்த்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏய் அப்படியே அறுத்து பஜ்ஜி போடுறத கொடுத்துரும் பாத்துக்கோ குளிருக்கு. என்னடி இப்படி நீட்டி நிக்குது
அந்த மாதிரி உருட்டி சுருட்டி கட்ட சொன்னான்.
கண்ணு? அப்படி இல்லை கண்ணு.
எடுத்துடுறா புடவைய.
ஆ ஊத்துறமா.
அடியில் கை விடுறான்.
போடா, நானே கட்டி விட்டுக்கிறேன்.
ஆ கட்டு.
அட பொம்பளையா பிறந்தா முதல்ல புடவை கட்ட தெரியணும்டி.
எப்படி?
முதல்ல புடவை கட்டுறதுக்கு முதல்ல வந்து கொசு முடிக்கணும்.
ஆ கொசவனை பிடிச்சிதான் பொண்டாட்டி விட்டுருவாளா?
கொசுவும் பிடிக்கிறியா?
ஆ
வழக்கமா தூக்கிட்டு வந்து போட்டா.
அட கொசுவும் பிடிக்கணும்டி.
ஆ கொசுமா?
கொசுவான். அப்படி பிடிச்சி
ஆ
அவனை செக்கு மாடி பிறந்தவள ஏன் இப்படி சுத்துற?
நீ தானே சுத்திட்டு வந்த.
சுத்தாத, ஒரே இடத்துல நில்றி.
ஏய் நிறுத்தப்பா.
அவ்வளவுதான். ஒரு 4 பேர் எந்திரிச்சு வாங்க, கூட்டிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டோம்.
எதுக்கு? ஏமாமா நானே எங்கெங்கே தேடி பிடிச்சி கூட்டிட்டு வந்தேன்.
பொம்பளை பாரு, ஏன்டா இவ்வளவு புடவை கட்ட தெரியாது?
அம்மா இத்தனை வருஷமா நான் இருந்தேன், நான் சொல்ற மாதிரி தான் கட்டுவா.
சரி, எப்படி?
கண்ணு மாரக்காய் போடு கண்ணு, மாரக்காய்.
ஆ மாரக்காவலையா?
ஆமா மாரக்காய் போட்டேன்னா நீ போடுவீல்ல, எங்க போயிருவா?
மாரக்காய் போட்டா போயிருவல்ல சுடுகாட்டுக்கு.
அம்மா மாறாப்புதாம்மா அந்த மாதிரி சொல்லணும்.
ஓ மாறாப்பா,
ஓ என்ன காய் மாறா போடுறதா?
ஆ
போடு பார்க்கலாம்.
அப்படி சொல்ல, அப்படி சொன்னா அப்படி போட்டுக்கிறேன்.
அதுதானா போட்டி பார்க்கலாம், நல்லா இழுத்து விட்றி.
ஆ ஆ
இப்போ எப்படி இருக்குது? ஆனா உன்னாட்ட புடவை இந்த ஊர் உலகத்துல பொம்பளைங்க யாருமே கட்ட மாட்டாங்க.
பின்ன ஆ
ஆமா, இருந்தாலும் என்னுடைய வீட்டுக்கு நீ வேலைக்கு வந்திருக்கிற, காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்ப?
ஆ எப்போ எந்திரிக்கணும்?
பொம்பளைங்களா பிறந்தா ஒரு 3 மணிக்கு 3:30 மணிக்கு எந்திரிக்கணும்.
எந்திரிப்பேன்.
எந்திரிச்ச உடனே சாணி போடணும்.
ஆஹா ஐயோ, எனக்கு எப்ப வருதோ அப்பதான் போடுவேன்.
ஏன் ஏண்டி? ஏய், ஆட நாசமா போன முண்டை நீ போடுற சாணியை கேட்டாங்க.
3:30 மணிக்கு சாணி வருமா? என்னதான் முக்குனாலும் சாணி வராது.
ஆனா கருமாந்திர நீ போடுற சாணியை கேட்டாங்க. வாசல்ல கூட்டி வாசலுக்கு பசுஞ்சாணம் போடணும்டி.
பசுமாடு சாணம் தெளிக்கிறது அது செய்வேன்.
சாணம் தெளிக்கணும். அதெல்லாம் செஞ்சுட்டு என்னென்ன வேலை செய்வ?
வாசல் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி அடிப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், எல்லா வேலையும் தெரியுமே.
எல்லா வேலைக்கும் எங்களுடைய நாட்டுல ஆள் இருக்குதுடி.
ஆ
ஒரே ஒரு முக்கியமான வேலைக்கு தான் ஆள் இல்ல, சாமான கழுவணும்.
என்ன?
ஏன் ஏண்டி?
ஐயோ, நான் அரியா பிள்ளையா இருக்கும் போது எங்க அம்மா கழுவி விட்டது. அதுல நான் சாமான் இன்னும் கழுவுனதே கிடையாது.
சாமான கழுவுனாதான் வேலை.
ஏய், உன் சாமானத்தை கழுவுனா எல்லாம் புழு புடிச்சு நாசமா போனா என்னடி?
ஆ
அண்டா குண்டா 10 பாத்தண்டி.
அட சோறாக்குற சாமான் அது கழுவுவேன், அண்டா புண்டா கழுவுவேன்.
அண்டா குண்டா என்னது அண்டா குண்டா? ஏய், அண்டா குண்டா 10 பாத்திரம் தேய்க்கணும்.
ஆ 10 பாத்திரம் தேய்ப்பேன், 11 12னா தேய்க்க மாட்டேன்.
அதுவும் கணக்கு தான் சீதன், அதுவும் கணக்கோட தான் தேவையாடி.
ஆ ஆமா. ஆ சரி.
இருந்தாலும் போனால் போகட்டும். வீட்டு வேலையெல்லாம் நல்லா ஒழுக்கமா செய்யணும்.
ஆ
அப்பதான் மாசம் மாசம் சம்பளம் கிடைக்கும்.
சரி.
புரியுதா?
ஆ
துணிமணிகள் எல்லாம் இந்த துணிமணி எல்லாம் செட் ஆகாது, போய் எல்லாம் மாத்திட்டு வந்துடணும் அப்புறம்.
ஆ சரி.
புரிகிறதா?
ஆ ஆ
இருந்தாலும் இந்த சீர்திருத்தப்பட்ட சிங்கார பொன்மேடைக்கு நமது கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, அதாவது அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் துணை, வேலுண்டு வினை தீர்க்க மயிலுண்டு வழிகாட்ட அப்பேற்பட்ட முருகப்பெருமான் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் இருப்பாளி கிராமம் வேப்பமரத்தூரை சேர்ந்த இன்னும் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் 11ஆம் ஆண்டு தைப்பூச பாத யாத்திரை விழா.
ஆ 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 ஓ, இன்று 11ஆம் ஆண்டு.
ஆமா, 11ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஊர் பொதுமக்களுடைய கிருபையினாலே அந்த உலகத்தினுடைய தமிழ் கடவுள் அந்த முருகப்பெருமானுக்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்துள்ளார்கள்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த பெரும் திரளாக இப்பேற்பட்ட பணியிலையும் இந்த குளிர்லையும் நமக்காக நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் தூண்டா மலிவிற்கு சுடர்விட்டு இருந்தாலும் அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும். ஆமா.
அதே போல இன்னும் தூண்டுகோலாக விளங்கி வரக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்காக நாடகத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் எந்த ஒரு குறையும் மேலாமபடிக்கு பால தண்டாயுதபாணி பாலமுருகனுடைய கிருபையினாலும் அவரவர் குடும்பத்திற்கு வந்த அத்தனை துன்பங்களுமே விலகி இன்பங்கள் மட்டுமே நிலைத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எங்களது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ விலகி. ஆ ஆ ஆ ஆ ஆ தண்ணி கொடு. ஆ ஆ
இருந்தாலும் இன்று ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
ஆஹா.
என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
மகாபாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கி வரக்கூடிய பக்கா சூரன் சண்டை அல்லது அரக்கு மாளிகை என்று சொல்வார்கள்.
ஆ சண்டை. ஆஹா. ஆ அரக்கு மாளிகை. ஆ ஆ ஆ யாரு?
ஆமா, இந்த நாடகத்தில் நான் வந்திருக்கிறேனே, நான் யார் தெரியுமா? பாடி சொல்றேன்.
அதற்கு மாதர் மிச்ச சுந்தீர வடிவாராகி சைத்திர தேவி நானே சபையை நாடி.
போடு போடு போடவே போடவே.
அம்மா மற்ற விழியழகி குற்றமில்லாத ரூபி சைத்திர தேவி கீதம்.
பின்னாடியா?